விழுப்புரம் ரெயில் நிலையம் முன்பு தட்சிண ரெயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு விழுப்புரம் ஓபன் லைன் கிளை செயலாளர் மோகன் தலைமை தாங்கினார். கோட்டத் தலைவர் சிவக்குமார் முன்னிலை வகித்தார். சிஐடியு மாவட்ட செயலாளர் மூர்த்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். போனஸ் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும், ரயில்வேக்குள்ளும் கோட்டத்திற்குள்ளும் இடமாறுதல் செய்யப்பட வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் உதவி கோட்ட செயலாளர்கள் சாய் சார்லஸ், வேந்தன், அழகிரி, உதவி கோட்ட தலைவர் பலராமன், ஓபன் லைன் கிளை தலைவர் கமலக்கண்ணன், தலைமை கிளை தலைவர் செல்வம் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் தலைமை கிளை செயலாளர் வீரராகவன் நன்றி கூறினார்.
சிஐடியோட பலமும் டிஆர்இ பலமும் ஒன்னா சேர்ந்தா கண்டிப்பா உங்களுக்கு உங்களோட மன கஷ்டம், உங்க மன குமுறல் எல்லாமே உங்க ஊர்ல சந்தோஷமா நீங்க போய் வேலை செய்வீங்க. அது கண்டிப்பா நடக்கும். அது நீண்ட நெடிய போராட்டம் தான், அது நாம விட போறது இல்ல. இப்ப அழகிரி தோழர் சொன்னாரு, முப்பத்தி ஐந்தாவது மாநாடு அக்டோபர் மாசம் எட்டு ஒன்பதுல நடக்குது.